Prithviraj Sukumaran இயக்கத்தில் mohanlal நடிப்பில் கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வெளியான படம் தான் empuraan. முழுக்க முழுக்க ஆக்ஷன் அரசியல் கதைகளை மையப்படுத்திய இந்த படம் உலக அளவில் வசூல் வேட்டையாடி வருகிறது. இந்த படத்தில் இடம்பெற்ற சில காட்சிகளால் empuraan படம் சர்ச்சையில் சிக்கியது. இதைத் தொடர்ந்து அந்த காட்சிகள் நீக்கப்பட்டு புதிய காட்சிகளுடன் மீண்டும் வெளியிடப்பட்டது. என்னதான் படம் சர்ச்சையில் சிக்கினாலும் கூட படத்தின் வசூல் வேட்டையில் எந்த பாதிப்பும் கிடையாது. இந்தியாவில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் empuraan வசூல் சாதனை படைத்து வருகிறது. அதன்படி ஐக்கிய அரபு எமிரேட் பாக்ஸ் ஆபீஸில் ஒன்பது புள்ளி முப்பத்தி ஆறு மில்லியன் டாலருக்கும் அதிகமாக வசூலித்துள்ளது என்று விநியோகஸ்தர்கள் கூறியுள்ளனர். empuraan ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியனுக்கும் அதிகமாக வசூலித்துள்ளது. அது மட்டுமின்றி மலையாள சினிமாவில் அதிக வசூல் குவித்த படம் என்ற மகத்தான சாதனையை இந்த படம் படைத்துள்ளது. இந்தியாவில் மட்டும் ரூபாய் ஒரு பில்லியனை வசூலித்துள்ளது. அதே நேரத்தில் வட அமெரிக்கா போன்ற வெளிநாட்டில் படம் வெளியாகி சில நாட்களுக்காக அமெரிக்கா டாலர் மதிப்பில் ஒன்னு புள்ளி இருபத்தி ஏழு மில்லியனை தாண்டியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.